ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். வருகின்ற விகாரி தமிழ் புத்தாண்டின் ரிஷப லக்ன ராசி அன்பர்களின் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
இலகிய மனம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, எவ்வளவு கஷ்டப்பட்டோம், பல முயற்சிகள் செய்தோம், பலனே இல்லையே என்ற ஏக்கத்துல இருக்க உங்களுக்கு வருகின்ற விகாரி தமிழ் புத்தாண்டாவது நல்லா இருக்குமான்ற யோசனை இருந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பா இந்த தமிழ் புத்தாண்டு முதல் பலவித புது அனுபவங்களை நீங்க அடைவீங்க. என்னடா அஷ்டமத்து சனி பிடியில இருக்கிறோம், இவங்க என்னடானா இப்படி சொல்றாங்களேன்னு யோசிக்கிறீங்களா? அதுல உங்களுக்கு குழப்பமே வேண்டாங்க. 18/5/2019 வரை குரு பகவான் தனுசு ராசியில் அமர்ந்து சனியுடனும் கேதுவுடனும் தொடர்பு கொண்டு ராசிக்கு 2, 4, 12 இடங்களையும் குரு பகவான் பார்க்கிறாரு. சனி பகவான் ராசிக்கு 2, 5, 10 இடங்களை பார்க்கிறாரு. இதனால நீங்க செய்யற தொழில்ல அதிகமான உழைப்ப கொடுக்க வேண்டியிருக்கும். எவ்வளவு பணம் கையிருப்பு இருந்தாலும் போதாத நிலையை தான் தரும். திருமண பந்தத்திற்கு ஒப்பந்தம் போடலாம். வேலை செய்யற இடங்கள்ல நல்ல பேரை எடுப்பீங்க. சொத்துக்கள் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பொருட்கள் காணாமல் போவதற்கான சூழ்நிலை அமையும். வீட்டுல வளர்க்கும் செல்ல பிராணிகளால தொல்லைகள் வரும். சுப செலவுகள் ஏற்படும். தந்தை மீது இருக்கிற மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வாகனங்களை கவனமா ஓட்டுங்க. உறவினர்களால தொல்லைகள் வந்து சேரும். தெய்வ பக்தி, தெய்வ சிந்தனை அதிகமாகும். 18/5/2019 இருந்து வக்ரகதியில குரு பகவான் விருச்சிக ராசியில இருக்கிறாரு. 7/8/2019 அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. சனி பகவானும் வக்ர நிலையில இருந்து 2/9/2019 அன்னைக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த காலகட்டத்துல குரு பகவான் ராசியையும் 3ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கிறாரு. இதனால முதுநிலை கல்வியில தேர்ச்சி பெறுவீங்க. புதிய முயற்சிகளுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும்.
இளைய சகோதர சகோதரிகளோட வாழ்க்கை சிறப்படையும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் புத்துணர்ச்சியை உணர்வீங்க. மங்கள நிகழ்ச்சிகளான கல்யாணம், புதுமனை புகுவிழா, சீமந்தம், பெண் ருதுவாதல் போன்றவை நடக்கலாம். அலைச்சல் அதிகரிக்கும். தாயார் சுகவீனம் அடைவாங்க. வாழ்க்கை துணையால மருத்துவ செலவுகள் உண்டாகும். உங்களோட தேவைகளும் ஆசைகளும் பூர்த்தியாகும். பணி மாற்றம் ஏற்படும். ஆன்மீக பயணத்தை மேற்கொள்வீங்க. பிறந்த ஊரை விட்டு வேலை செய்யறதுக்காக வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. படிச்சுட்டு வேலை இல்லாத இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். தந்தை வழி உறவு முறைகள்ல அசுப காரியங்களுக்கு அழைப்பு வரும். உற்றார் உறவினர்கள் உதவி கேட்டு வருவாங்க. மனைவியால ஆதாயம் கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் பிரச்சனைகள்ல தவிர்ப்பாங்க. வாழ்க்கை துணை கிட்ட சண்டை சச்சரவுகள் அதிகமாகும். மின் சாதனங்கள்ல செலவுகள் அதிகரிக்கும். தந்தையோட உடல் நலத்துல அதிக அக்கறையை காட்டுங்க. 27/10/2019 இருந்து குரு பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த காலகட்டங்கள்ல ஒரு சில அவமானங்களை சந்திக்க வேண்டி வரும். சட்ட ரீதியான பிரச்சனைகளை தேடி வரும். தொழில்ல திருப்தியற்ற சூழ்நிலை நிலவும். சரியாக தூக்கம் வராது. பணத்தை வட்டிக்கோ இல்லைன்னா வங்கியிலோ வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. பெரிய திட்டங்கள், பெரிய ஆசைங்களுக்கு இடம் கொடுக்காம வருமானத்திற்கு ஏற்ற மாதிரி வாழ கத்துக்கங்க. கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் என்னன்னா 7/5/2019 இருந்து 24/6/2019 வரை. இந்த காலகட்டங்கள்ல பிரயாணங்கள்ல கவனம் தேவை. வாக்குவாதத்தை தவிர்க்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த ராசிக்காரர்களை தேடி வரும். நண்பர்களே எதிரிகளாக மாறுவாங்க. வாகனத்துல அதிவேகமா போகிறத தவிர்க்கணும். யாருக்கும் உத்தரவாதம், அதாவது ஜாமீன் கொடுக்காதீங்க. வீண் விவாதத்தை தவிர்க்கலாம். ராகு திசை நடக்கிறவங்க அயல் நாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். படிப்புக்காக குடும்பத்தை விட்டு செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். போதை பழக்கங்களுக்கு அடிமையாகாம பாத்துக்கங்க. தவறான நண்பர்கள் சேர்க்கை உள்ளவங்க அறிமுகம் ஆவாங்க. குரு தசை நடக்கிறவங்களுக்கு தாராள பணப்புழக்கம் அமையும். எவ்வளவுதான் குடும்பத்துக்காக செஞ்சாலும் நல்ல பெயர் மட்டும் கிடைக்காது. வீட்டோட பத்திரங்கள் மீதோ அல்லது சொத்துக்கள் மீதோ கடன் வாங்க நேரிடும். சனி தசை நடக்கிறவங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். வாழ்க்கை துணை அமையும்.
அவங்களால எதிர்பாராத யோகமும் அமையும். கல்வி நிலை உயரும். சமுதாயத்துல உங்க பெயர் புகழடையும். தந்தையோட ஆதரவு இருக்கும். உணவு கட்டுப்பாடு தேவை. இப்ப சொன்ன பலன்கள் எல்லாமே ஆண்கள் பெண்கள் இருபாலாருக்கும் பொருந்தும். இப்ப சொன்ன எல்லாமே பொதுவான பலன்கள் தான். அவரவர் ஜனித்த ஜனனகால ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு வேறு ஏதும் விவரங்கள் தேவைப்பட்டா jothidavasal@gmail.com மூலம் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ரிஷப லக்ன ராசி அன்பர்களுடைய விகாரி தமிழ் புத்தாண்டு பலன்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல பாத்தீங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.